இங்க ஊம்ப வந்தியா? நீ எதுக்கு வந்த?
ஆ மணிக்கா ஜெயா அடுத்து
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பெருந்தலைவர் சக்தி ராமச்சந்திரன் அவர்கள்
முன்னாடி ஏற்றிக்க ஜெயா, ஏற்றி விட்டு.
மாடு தனிச்சா வருது ராஜா
ஆ ஆ போட்டிக்க போட்டிக்க வேகத்தில்.
நடைபெறவிருக்கின்றார்,
ஆ போட்டு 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 போட்டு.
நடந்து கொண்டிருக்கின்றார். சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் முதலாவதாக மாயக்கார்த்திக் வீரலட்சுமி தங்கமால்புரம் சொக்கலிங்கம்.
ஹலோ,
போட்டு போட்டு போட்டுமியா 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 போட்டுமியா.
உங்கள் நம்பர் தான் ஏற்றிருக்கேன். டிஎன் எழுபத்தி நாலு அதுக்கு தான் ஏற்றிருக்கேன்.
இரண்டாவதாக ஸ்ரீ புயமால் போட்டுமியா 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 போட்டுமியா
இரநூறுவா இரநூறுவா ஏற்றிருக்கேன். போட்டு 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 போட்டு. ஹலோ,
போட்டுமியா போட்டுமியா போட்டுமியா
கேப்புட்டு கேப்பு.
போட்டுமியா போட்டுமியா போட்டுமியா.
ஹலோ விஜயா.
இந்த வீடியோக்காரவ அட்வான்ஸா வாங்கன்னு சொல்லிட்டேன். திருநாள் வீடியோஸ்லாம் அட்வான்ஸா வந்துகிட்டு இருக்காரு. வாங்க. முதலாவதா மாயக்கார்த்திக் தங்கமால் புறா சொக்கலிங்காபுரம் வீரலட்சுமி சொக்கலிங்காபுரம் முதலாவதாக. இரண்டாவதாக ஸ்ரீ புளியமாதுரை வெற்றி புகழ் மேல மாவிருக்கை மலையான நாயக்கர் நினைவாக ஆனந்த் சிங்கை வட்டி பந்தய பிதாமகன் சக்கரபாணி நினைவாக செல்வகுமார் ஊராட்சி மன்ற தலைவர் சிங்கிலிவட்டி.
வேகத்தை இருந்தால் சொல்லிடு முன்னப்படியே.
சுந்தரராஜன் சேர்வை செல்வனேந்தல். நாலு பேர் கொடுத்துருக்காங்களா? நாலு தான் கொடுத்துருக்காங்களா? நாலு தான் கொடுத்துருக்காங்களா? மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான மூன்றாவதாக பி விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம் மூன்றாவதாக.
மாட விட அப்படி இருக்கு.
நான்காவதாக வந்து கொண்டிருப்பது ராம்நாயக்கர் ராம்நாயக்கர் நினைவாக மணிகலா வெப்பம் எம் எம் ராஜா பிரதர் சங்கரப்பேரி மாலதி சீதாப்பட்டி.
போட்டா போட்டு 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 போட்டு. ஆ
விழா எப்போது பண்றாங்க ஜாயிண்டா
போட்டோம் போட்டோம் போட்டோம். வேகத்தை இருந்தால் மட்டும் அட்வான்ஸாக போய் இதை நிற்க.
நடந்து கொண்டிருக்கின்றார். நடந்து கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் முதல் பிரிவில் மொத்தம் இருபத்தி ஓ இருபத்தி இரண்டு இருபத்தி இரண்டு இருபத்தி இரண்டு இருபத்தி ஓரு வண்டிகள் முதல் பிரிவில் முதலாவதாக மாய கார்த்திக் தங்கமால்புரம் வீரலட்சுமி சொக்கலிங்காபுரம் முதலாவதாக.
வண்டியை மாற்றிக்கிறோம். அந்த வண்டியை கொடுத்து வண்டியை மாற்றிக்கிறோம். இது உனக்கே சரியா ஒரு இடம் செட் ஆகாது.
இரண்டாவதாக ஸ்ரீ புளியமால் துணை வெற்றி புகழ் மேல மாவிலங்கை மலையநாயக்கர் ஆனந்த் சிங்கிலிவட்டி சுந்தரராஜன் செல்வகுமார்.
போட்டு போட்டேன் போட்டேன். ஆஹா
ஆ அதெல்லாம் காப்பிரைட் வராது. பாட்டு கச்சேரியா போடுறோம், காப்பிரைட் எல்லாம் வராது.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக ஸ்ரீ புளியமால் துணை வெற்றி புகழ் மேல மாவிலங்கை மலையாநாயக்கர் நினைவாக ஆனந்த் சிங்கிலிவட்டி சுந்தரராஜன் சேர்வை செல்வனேந்தல். இரண்டாவதாக மாய கார்த்திக் தங்கமால்புரம் வீரலட்சுமி சொக்கலிங்கபுரமா ஸ்ரீ விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரமா. கடுமையான போராட்டம். சிங்கிலிவட்டி மதையானை முருகனா மரபர் கரிசல் குளம் கருப்பு துறையா தங்கமால் தங்கமால்புரம் முருகனா. கடுமையான போராட்டம். மூன்று வண்டிகள் தனியாக, இருபத்தி ஓரு வண்டியில் மூன்று வண்டிகள் தனியாக, மூன்று வண்டிகள் தனியாக. முதலாவதாக வந்து கொண்டிருப்பது மதையானை நாயக்கர் நினைவாக ஆனந்த் சிங்கிலிபட்டி. ஆனந்த் சிங்கிலிபட்டி ஸ்ரீ புளியமாதுரை வெற்றி புகழ் மேல மாவிலங்கை சுந்தரராஜன் அப்பலாம் செல்வனந்தாள் சுந்தரராஜன் சேர்வை செல்வனந்தாள் புதுக்கோட்டை மாவட்டம். இரண்டாவதா பி விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம். மூன்றாவதா மாய கார்த்திக் தங்கமால்புரம் வீரலட்சுமி சொக்கலிங்கபுரம்.
போட்டேன் பாட்டு. ஆ
நான்காவதா வந்து கொண்டிருப்பது ராம்நாயக்கர் நினைவாக
பாருங்க பாருங்க. போட்டு போ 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 டக்குன்னு போ.
ராஜாபுரம் சங்கரபேரி மாலதி சீத்தாம்பட்டி நான்காவதாக. ஐந்தாவது ஆறாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். தலையாங்கி கூந்தல் குளமா.
சரி இரு, ரோட்ல ஏற்றிக்க. இந்த செட்டு போட்டோம், போட்டு அப்படி பின்னாடி போய்க்க.
தம்பி ஃப்ரேம்குள்ளாராதியப்பா, ஃப்ரேம்ல வராதிய சொல்லிக்கிட்டே இருக்கேன்.
தம்பி ஃப்ரேமில் வராதியா?
ஃப்ரேம்குள்ளே இருக்கீங்க அண்ணே.
போட்டு போட்டு போட்டு.
தப்பா இருக்கு.
இவன் நோய் ஜனாத்து ஜனாத்து. அடுத்தது டக்கு டக்கு டக்குன்னு ரெண்டு ரெண்டு செகண்டை காமிச்சு போயிட்டே இருக்கு. ஆ பையா பையா பையா. ஆ ஹோ போட்டோம். ஆ டிவி ஏற்கனவே போட்டோகிராஃபர் இன்னொரு கேட்கணும், நல்லா வரும். மாடு பிரிச்சாங்கன்னா கணக்கு பண்ணி பார்த்துட்டு போட்டோ உள்ள செட்டில் வச்சுக்கோ, அதை வச்சுக்கோ. அடுத்தவா ஓடிக்கிறியா? ஆ அந்த கேப்பில் ஓடி அப்படியே பையன் பையன் வச்சுக்கோ, பையன் வச்சுக்க. வர்றேன் வர்றேன். பையன் பைக்க வளைவு.
நாற்பத்தி ரெண்டு சைக்கிள் வேகத்தில் இருக்கு, போயிருங்க போயிருங்க.
அப்படியே ஓட்டிக்க.
தொடர்ந்து கொண்டிருக்கின்றார்.
லெஃப்ட் லெஃப்ட் ஆ
மொத்தம் இருபத்தி ஓரு வண்டிகள் நாற்பத்தி ரெண்டு வண்டிகள் ரெண்டா பிரிச்சிருக்கான். இன்னொரு சுற்று பந்தயம் பந்தயம் இருக்கு. பூஜ்ஜியத்துல எழுபத்தி மூணு வண்டியை ரெண்டா பிரிச்சிருக்கான். மொத்தம் போக இந்த மூணு சுற்று பந்தயம் இருக்கு.
அது போய் படிக்கல பார்த்துக்கோ. கொஞ்சம் ஸ்லோ, கொஞ்சம் ஸ்லோ. சொல்லும்போது லைட்டாக மூவ் பண்ணு. ஆ அப்படியே போய்க்க. ஆ ஆ போட்டு போட்டு. இல்லை பஸ் பைய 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 அட்வான்ஸாக வந்தாது. நம்ம அட்வான்ஸாக தர போகிறோம். ஓடு ஒரு இழுப்பு இழு. ஏய் பைய பைய நீ யாரு? பச்சை துண்டு பாலாவா? இந்த வந்து சரியான கணக்குலயே போயிடுச்சு. இந்த வந்து கணக்குலயே போயிடுச்சு. பச்சை புசா போடு போடு. கொஞ்சம் ரெடியாகவே இருந்துக்க. ஆ, அசால்ட்டாக இருந்துடாத. போட்டு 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 சும்மா போ. ஆ, ஹோல்ட் ஆன். திரும்பி படிக்க, திரும்பி படிக்க. சரி, ரெடியாரு ரெடியாரு. ப்ளீஸ்
விக்கி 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 வா விக்கி விக்கி வா. சரி கூட போயிருந்தா மாடு மட்டும் தனியா ஓடுது.
போட்டு. இதில் பார்த்து போனால் மாடு விடுறாங்க. போட்டு போட்டு அதில் கேப்பில். ஏய் ஏய் ஏய், அட பாவியா.
போட்டோம். முன்னாடி வருவா. ஆ போ. ஆ உடஞ்சிருச்சு.
கொண்டிருக்கின்றார். சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் முதலாவதாக பி விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம் முதலாவதாக தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்க்கிறார். போட்டி வருகின்ற சாரதி மறவர் கரிசல் குளம் கருப்பத்துறை. இரண்டாவதாக அதே தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்க்கிறார் மாய கார்த்திக் தங்கமால்புரம் வீரலட்சுமி சொக்கலிங்காபுரம் ஓட்டி வருகின்ற சாரதி தங்கமால்புரம் முருகா.
மொத்தம் கொஞ்சம் மேலே எப்படி போகிற மாதிரி எப்படி வர மாதிரி.
மூன்றாவதாக தூத்துக்குடி ராமநாதபுரம் புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமையை சேர்க்கிறார். வெற்றி புகழ் மேல மாநிலத்தை சிங்கிலி வட்டி சுந்தரராஜன் சேர்வை செல்வநந்தன் கைலோ காரு கைலோ காரு மரியாதை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்ன இவ்வளவு நேரம் மரியாதை கொடுத்து பேசுனா சார், நாலாவது மாட்டை கொடுத்தா தானே சார் சொன்னா கேட்க மாட்டேன்றாங்க சார். முதலாவதாக பி விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம், இரண்டாவதாக ஸ்ரீ புளியமார்துறை வெற்றி
போட்டேன்.
நினைவாக ஆனந்த் சிங்கிரி வண்டியா மெடிக்கல் சண்முகபுரமா மறவர் கரிசல் குளம் கருப்புத்துறையா சிங்கிலி வட்டி மதையானை முருகனா மதையானை முருகனா மறவர் கரிசல் குளம் கருப்புத்துறையா முருகனா கருப்புத்துறையா முருகனா கருப்புத்துறையா முருகனா கருப்புத்துறையா.
ஏன் சரிக்கா
கடுமையான போராட்டம்யா. முன்னாடி யாரும் இறங்காத வண்டியில இருக்கியா? ஜாயிண்டிங் வந்த வண்டியில இருக்கியா? வண்டியில இருக்கியா? வண்டியில இருக்கியா? கடுமையான போராட்டம். சிங்கிலி வட்டி மதையானை முருகனா மறவர் கரிசல் குளம் கருப்பு துறையா? சிங்கிலி வட்டி மலையானை முருகனா மறவர் கரிசல் குளம் கருப்பு துறையா? கருப்பு துறையா சிங்கிலி வட்டி முருகனா? கருப்பு துறையா முருகனா? கருப்பு துறையா முருகனா? மேல மாவிலங்கை சிங்கிலி வட்டியா மெடிக்கல் சண்முகபுரமா? மேல மாவிலங்கை சிங்கிலி வட்டியா மெடிக்கல் சண்முகபுரமா? கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக ஸ்ரீ புளியமாதுனை வெற்றி புகழ் மேல மாவிலங்கை மதையானை நினைவாக ஆனந்த் சிங்கிலி பாட்டி சுந்தரராஜன் சேர்வை செல்வனந்தல். இரண்டாவதாக பி விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம். மூன்றாவதாக மாயங்காட்டி தங்கமால்புரம் வீரலட்சுமி சொக்கலிங்காபுரம். மூணாவது மாடுக்கு பின்னாடி வர பைக்கு இந்த இன்ஸ்பெக்டர் ஐயா வண்டிக்கு பின்னாடி வர பைக்கு பூரா ஓரம் அனுப்பிக்கிறீங்க. அந்த நாலாவது மாடு பிடிச்சும் புரியாம வருது. அந்த நாலாவது மாடு பிடிச்சும் புரியாம வருது. நாலாவது மாடு பிடிச்சும் புரியாம வருது சார். அந்த மூணாவது மாடுக்கு பின்னாடி உங்களுக்கு பின்னாடி வர பைக்கு பூரா ஓரம் கட்டுங்க சார்.
போட்டோம் போட்டோம்.
முதலாவதாக புளியமால்துறை வெற்றி புகழ் மேல மாவிலங்கை மலையாணி நாயக்கர் நினைவாக ஆனந்த் சிங்கிலி வாட்டி சுந்தரராஜன் சேர்வை செல்வனேந்தல். இரண்டாவதாக பி விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரா. மூன்றாவதாக மாயங்காட்டி தங்கமால்புரம் வீரலட்சுமி சொக்கலிங்காபுரா.
ரெடி தான் ரெடி தான், அது தகுந்த ரெடி தான்.
ஒன்னாவது ரெண்டாவது வண்டி தனியா, மூணாவது வண்டி தனியா. ஒன்னாவது ரெண்டாவது வண்டி தனியா, மூணாவது வண்டி தனியா, மூணு வண்டி தனியா.
கொஞ்சம் ஓட்டி
நாலாவது மாடு கணக்கே தெரியல. இருபத்தி இருபத்தி ஒரு வண்டியில மூணு வண்டி தான் தெரியுது. பதினஞ்சு வண்டியை காணோம். நாங்க பார்த்த வரைக்கும் இருபத்தி ஓரு வண்டியில மூன்று வண்டிகள் தனியா. முதலாவதா வந்து கொண்டிருக்கின்ற நாயக்கர் நினைவாக ஆனந்த் சிங்கிலி வண்டி ஸ்ரீ புளியமால் துணை வெற்றி புகழ் மாவிலங்கை சுந்தரராஜன் சேர்வை. இரண்டாவதா பி விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரா. மூன்றாவதா மாயங்காட்டி தங்கமால்புரம் வீரலட்சுமி சொக்கலிங்காபுரா.
மூன்று வண்டிகள் தனியாக, மூன்று வண்டிகள் தனியாக, முப்பத்தி ஓரு வண்டிகளிலே மூன்று வண்டிகள் தனியாக. முதலாவதாக வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ புளியம்மாள் துணை வெற்றி புகழ் மேல மாவிலங்கை மதையானை நாயக்கர் நினைவாக ஆனந்த் சிங்கிலிபட்டி சுந்தரராஜன் சேர்வை.
போட்டா ஓடிக்க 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 ஜெயா, ஓடிக்க ஜெயா. அட்வான்ஸ் வேக தரேன்.
இரண்டாவதாக ஸ்ரீகுமார் மெடிக்கல் சண்முகபுரம்.
ஆ அப்படியே வச்சுக்க, அப்படியே வச்சுக்க. ஏய் அங்கே உள்ள அவ்வளோ வர விடாமல் கரெக்டாக வச்சுக்கோங்க. சுரேஷு கணக்கு பண்ணி கரெக்டாக வச்சுக்கோங்க. வேகத்தடை இருக்கு அடுத்து. வேகத்தில் விழுந்தேன்னு நினச்சேன். நீ ரெண்டு பேரும் ஒல்லியா இருக்கியே, சரியா வருது. ஆள் குண்டா இருக்கா அப்படியில.
சென்று கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி முதல் ஜோடி முதலாவதாக வந்து கொண்டிருப்பது புளியம்மாள் வெற்றி புகழ் மேல மாவிலங்கை மதையானை நாயக்கர் நினைவாக ஆனந்த் சிங்கிலிபட்டி
இப்படி இடம் இருக்குன்னு
குறையாம வருதப்பா காரி மாடுலாம்.
ஆனந்த் சிங்கிலிபட்டி சுந்தரராஜன் சேர்வை செல்வநேந்தல் ஓட்டி வருகின்ற சாரதி சிங்கிலிபட்டி மதையானை முருகன்.
குருசை சின்ன மாட்டில் ஒன்றும் செய்ய முடியாது. சரி குருசை சின்ன மாட்டிலாம் ஒன்றும் செய்ய முடியாது. அப்படியே ஜாயிண்ட் வச்சுதான்.
மெடிக்கல் சண்முகபுரம் ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கரிசல் குளம் கருப்பு துறை.
இதில் ஓட்டுனா இதில் ஓட்டுவா இல்லை, கயத்தார் ஓட்டுவா இல்லை.
டேய் கையில குத்தவன் டேய்
ஸ்டார்
மூன்றாவதாக மாயகாந்தி
போட்டேன் போட்டேன். வேதார ஒன்றா மட்டும் தள்ள முடிச்சேன். அவர் லைட்டாக கேப் விடு.
முதலாவதாக நடந்து கொண்டிருக்கின்றார் சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் முதலாவதாக ஸ்ரீ புளியம்மா துணை வெற்றி புகழ் மேல மாவிலங்கை மதையானை நாயக்கர் நினைவாக ஆனந்த் சிங்கிலிபட்டி சுந்தரராஜன் சேர்வை செல்வநேந்தல் முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி சிங்கிலிபட்டி மதையானை முருகன்.
லைட்டாக ஸ்லோ போட்டேன்.
இரண்டாவதாக மெடிக்கல் சண்முகபுரம் ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கரிசல் குளம் கருப்பு துறை.
தம்பி பிரேமில் வராதியப்பா, பச்சை துண்டு போட்டு
மூன்றாவதாக நாங்க
போட்டு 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 ஜெயா போட்டு போட்டு ஜெயா
சொக்கலிங்கபுரம் ஓட்டி வருகின்ற சாரதி தங்கமால்புரம் மாயாண்டி. மூன்று வண்டிகள் தனியாக, மூன்று வண்டிகள் தனியாக. தற்சமயம் எல்லையை நோக்கி முதலாவதாக
போட்டு போட்டு போட்டு. ஏ வா விக்கி விக்கி லைட்டா லைட்டா வா.
முதலாவதாக வெற்றி பெற்றது ஸ்ரீ புளியமால் துணை வெற்றி புகழ் மேல மாவிலங்கை மலையாள நாயக்கர் நினைவாக ஆனந்த் சிங்கிரிபட்டி
ஓ ஓ பழுக்குள்ள நின்றுக்கா. நான் டக்குன்னு ஆ பழுக்குள்ள வேணாம், இந்த இந்த சைடு படிக்க, கடையில் ஏற்றி படிக்க, இல்லைன்னா வண்டியை போக விட்டு விடு.
செல்வனந்தல். அதை நோக்கி வந்த சாரதி சிங்கிரிபட்டி மலையானை முருகன் இரண்டாவதாக வெற்றி பெற்றது.
இல்லை மச்சான், சரி பூஞ்சிட்லையா?
ஏப்பா நம்மள ஒரு செட்டு ஓட்ட கொடுத்தா மூணாவது மாடு விளைக்குங்க விளைக்குங்க. மூன்றாவதாக வெற்றி பெற்றது.
ஓ ஓ டேய்.